ஐந்தாவது ஒரு காரியம், யோசுவா இருபத்தி நாலு பதினஞ்சு பார்க்க சொல்ல, கர்த்தரை சேவிக்கின்ற ஒரு குடும்பம் யோசுவாவின் குடும்பம். அல்லேலூயா. யோசுவாவின் குடும்பம் எப்படி இருந்துச்சா? அவர் சொல்ற, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீங்க யாரை சேவிக்க போறீங்க? அவங்க இரண்டங்க பண்றாங்க. மோசேயினால யோசுவாவினால் வழிநடத்த வழிநடத்தப்பட்டு வந்த அந்த பன்னெண்டு கோத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே நிலை நிக்க மாட்டேங்கிறாங்க. கர்த்தரும் ஒரு பக்கம் தேடுறாங்க, ஒரு பக்கம் அவங்க பாவ வழியிலும் வேற வழிபடுங்க ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யோசுவா பார்த்து சொல்றாரு, நீ ஒரே நிலை நிக்க மாட்டேங்கிறீங்க. எவ்வளவு அற்புத அடையாளமா உங்களை நம்மளை கொண்டு வந்தாரு, அவர் வழியில சரி நிக்க மாட்டேங்கிறீங்க. ஆற்றில் ஒரு காலு, சேற்றில் ஒரு காலா இருக்கிறீங்க. ஆனா நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். என்கிட்ட விக்கிரகம் இருக்காது, என்கிட்ட உலக காரியம் இருக்காது. நாங்க எப்படி இருப்போம்? என் ஆண்டவர் வழியை பின்பற்றி அவரையே சேவிக்கிற ஒரு குடும்பமா இருப்போம். பாருங்க, எப்ப இதெல்லாம் நடந்த விஷயம். புதிய ஏற்பாடா? பழைய ஏற்பாடு. அப்பவே அவர் வைராக்கியமுள்ள ஒரு மனுஷன், வைராக்கியமுள்ள ஒரு குடும்பம். அதனால்தான் யோசுவா முப்பத்தோரு ராஜாக்களை ஜெயித்த ரகசியம் என்ன? ஏழு ஜாதிகளை அழித்து கானான் தேசத்தை ஏழு வருஷம் சுற்றி வந்து பன்னெண்டு கோத்திரத்துக்கு பங்கிட்டு கொடுத்தாரு யோசுவா. இந்த ஞானம், இந்த தைரியம், இந்த பவர், இந்த அனாயிட்டி எப்படி கிடைச்சிச்சு? அவர்கள் குடும்பமாய் கர்த்தரை முன்வைத்திருந்தார்கள். அதுதான் சொல்லுவோம், குடும்ப ஜெபம் எதுக்கு? குடும்ப ஜெபம் கணவன் மனைவி பிள்ளைகளாய் குடும்ப ஜெபம் ஒரு காலை ஒரு இருபது நிமிஷம் ஸ்தோத்திரம் பண்ணி, தேசத்துக்காக ஜெபம் பண்ணி, ச- ச- சங்கீதங்களையோ இந்த நிருபங்களை வாசித்து நீங்க ஜெபிப்பீங்கன்னா குடும்ப ஜெபத்துல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு என்ன வேதனை இருக்குது, அதை நீங்க குடும்ப ஜெபத்துல சொல்லி இந்த கஷ்டத்தை எடுத்து போடுன்னு சொல்லி நீங்க ஜெபிப்பீங்கன்னா, நீங்க எதெல்லாம் விரும்புறீங்க குடும்ப ஜெபத்துல கேட்டு ஜெபிச்சீங்களோ அத்தனை ஆண்டவர் கொடுத்துடுவாரு அப்படின்னு சொல்லுமா? எத்தனை பேர் இங்க இருக்கிறவங்க குடும்ப ஜெபம் பண்றீங்க? சும்மா கை தூக்க கூடாது, சும்மா கை தூக்க கூடாது. நான் கரெக்ட். ஆமா, என்ன நீங்க ஏமாத்திடலாம், ஆனா ஆவியான என்ன பண்ண முடியாது, ஏமாத்த முடியாது, மாட்டிக்கிறீங்க. ஆமா, சும்மா கை தூக்கம் தூக்க கூடாது. ஒரு நாள் பண்ணிட்டு திருப்பி ஒரு மா ஒரு மாசம் பத்து போனோம், அதெல்லாம் கணக்குல வராது. கண்டிப்பா நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றது மட்டும்.
ஒண்ணு ரெண்டு நாலு பேர் அஞ்சு ஆறு. ஸ்தோத்திரம். பிறகு பிறகு உங்களுக்கு பேசுறதை பத்தி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. அப்ப அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு குடும்ப ஜெபம் இருந்துச்சோ அந்த அளவுக்கு வெளிய அற்புதங்களை தேவன் செய்யக்கூடியவராக இருக்கிறார். யோசுவாவுடைய வெற்றிக்கு காரணம் தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகலை. தன் குடும்பத்தோடு இணைந்து தேசத்தினுடைய நிலைமை பார்த்து, அந்த கோத்திரங்களை பார்த்து, ஆண்டவரே என் கோத்திர மக்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு ஒரு ஒரு இடத்துல யுத்தத்தில் ஜெயத்தை கொடுங்கன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாருன்னா தன் குடும்பத்தோடு கூட சேர்ந்து ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். அதாவது வெற்றிகளை அவர் பார்க்க ஆரம்பித்தார். ஆமென் சொல்லுவோமா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா.